பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரர் ஒருவரை ராஜஸ்தானில் இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவுவதால் தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தானில் பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரரை இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய எல்லை பாதுகாப்பு வீரர் பூர்ணம் குமார் ஷா பஞ்சாப் சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்டு இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டியதாக பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரர் ஒருவரை ராஜஸ்தானில் இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவுவதால் தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தானில் பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரரை இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய எல்லை பாதுகாப்பு வீரர் பூர்ணம் குமார் ஷா பஞ்சாப் சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்டு இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டியதாக பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரர் ஒருவரை ராஜஸ்தானில் இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவுவதால் தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தானில் பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரரை இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய எல்லை பாதுகாப்பு வீரர் பூர்ணம் குமார் ஷா பஞ்சாப் சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்டு இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டியதாக பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரர் ஒருவரை ராஜஸ்தானில் இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவுவதால் தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தானில் பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரரை இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய எல்லை பாதுகாப்பு வீரர் பூர்ணம் குமார் ஷா பஞ்சாப் சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்டு இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டியதாக பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரர் ஒருவரை ராஜஸ்தானில் இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவுவதால் தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தானில் பாகிஸ்தான் படையை சேர்ந்த வீரரை இந்திய எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய எல்லை பாதுகாப்பு வீரர் பூர்ணம் குமார் ஷா பஞ்சாப் சர்வதேச எல்லையில் பாகிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்டு